Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. கர்ப்பமாக இந்த மாதம் மிகவும் சிறந்தது ஏன் தெரியுமா? நாம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தை கூட பார்த்து பார்த்து செய்யறதுல வல்லவங்க. கர்ப்பமாகிறதுக்கு எது சிறந்த மாதம் அப்படின்னு பல பேர் யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க குழந்தை பெற நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல கர்ப்பமாகிறது சிறப்பா அமையும். இதுக்கு பின்னாடியில சில ஆரோக்கியமான காரணங்கள் இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். பனிக்காலம். நம்ம ஊர் பனிக்கு மரம் கூட நடுங்கும் அப்படின்றது தெரிஞ்ச உண்மைதான். இந்த காலத்துல கர்ப்பமானா பராமரிப்பு அதிகமா தேவைப்படும். தூங்கக்கூடிய இடம் அப்படின்னு எல்லாமே கதகதப்பா இருக்க வேண்டியது அவசியம். வெயில் காலம். கோடை காலத்துல கர்ப்பமானா உங்களால ஜீன்ஸ், புடவை இந்த மாதிரியான வெப்பம் மிகுந்த ஆடையை உடுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம உணவு, பழங்கள் அப்படின்னு பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டியிருக்கும். கோடை சாதாரணமானவங்களுக்கே கொஞ்சம் கடுமையா இருக்கும். கர்ப்பிணி பொண்ணுங்களுக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சிரமம் தாங்க.
Tamil T V dot com.
விஞ்ஞானிகளின் கருத்து. மே மாதத்துல கர்ப்பமாகக்கூடிய பத்து சதவீத பேருக்கு கர்ப்ப காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துதான். ஜூன்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் கர்ப்பமாகக்கூடிய பெண்களுடைய குழந்தைகள் எடை எட்டு இல்லைன்னா ஒன்பது கிராம் அதிகமா இருக்குதான். காய்ச்சல் மற்றும் உடல் எடை. மே மாதத்துல கர்ப்பமாகக்கூடிய பெண்களுடைய குழந்தைகள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்துல காய்ச்சல் இல்லைன்னா சளி பிரச்சனைக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. அதே சமயம் கோடை காலத்துல கர்ப்பமாகக்கூடிய பெண்களுடைய குழந்தைக்கு அதிகமான உடல் எடை உண்டாகுதுன்னு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆய்வு இந்த ஆய்வு ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பது ஜோடி குழந்தைகள் கிட்ட நடத்தப்பட்டதாங்க. இந்த ஆய்வின் மூலமா கருவுறுவதற்கு சிறந்த மாதம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாத குழந்தை. ஆய்வு முடிவுப்படி ஜூன்ல இருந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள கருவுறுறதா ரொம்ப சிறந்தது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா கரு உண்டாகிறது அப்படின்றது நம்மளுடைய கையில இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதே ரொம்பவே அரிதானது. இந்த மாதத்துல கருவுற முடியலையே அப்படின்னு நினைக்காம குழந்தையை விட சிறந்த செல்வம் எதுவும் இல்லை அப்படின்றத மனசுல நினைச்சுக்கோங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.